ஓம் சாந்தி. ஜூன் 6, 2024 காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தையே பூந்தோட்டத்தின் அதிபதி ஆவார். பூந்தோட்டக்காரர்களான நீங்கள் பூந்தோட்டத்தின் அதிபதியிடம் மிக சிறந்த நறுமணமுள்ள மலர்களை அழைத்து வர வேண்டும். வாடிய மலர்களை அழைத்து வராதீர்கள். கேள்வி: தந்தையின் பார்வை எந்த குழந்தைகள் மீது விழுகின்றது? எவர் மீது விழுவதில்லை? பதில்: சிறந்த நறுமணத்தை கொடுக்கும் மலர்களையும் முட்கள் பலவற்றை மலர்களாக்குகின்ற சேவையை செய்பவர்களையும் பார்ப்பதில் தந்தை பூரிப்படைகின்றார். தந்தையின் பார்வை அவர்கள் மீதே வீழ்கிறது. அசுத்தமான மனோபாவத்தை கொண்டவர்கள் மீதும் ஏமாற்றுகின்ற கண்களை கொண்டவர்கள் மீதும் தந்தையின் பார்வை வீழ்வதில்லை. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, மலர்களாகி மற்ற பலரையும் மலர்களாக்குங்கள். ஏனெனில் அப்பொழுது மாத்திரமே நீங்கள் திறமையான பூந்தோட்டக்காரர்கள் என அழைக்கப்படுவீர்கள். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் 1. உங்கள் சிறகுகளை விடுவிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களை பந்தனத்திலிருந்து விடுவித்து திறமையான பூந்தோட்டக்காரர் ஆகுங்கள். முட்களை மலர்களாக மாற்றுகின்ற சேவையை செய்யுங்கள். 2. எந்த அளவிற்கு நீங்கள் ஒரு நறுமணமுள்ள மலராக இருக்கின்றீர்கள் என உங்களையே சோதித்து பாருங்கள். உங்களது மனோபாவம் தூய்மையாக உள்ளதா? உங்கள் கண்கள் உங்களை ஏமாற்றுகின்றனவா? உங்கள் நடத்தை பற்றி அட்டவணையை வைத்திருந்து உங்கள் குறைபாடுகளை அகற்றுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் ஒரு சுய ராஜ்யத்திற்கு உரிமை கொண்டுள்ள போதை மூலமும் நம்பிக்கை மூலமும் சதா சக்தி வாய்ந்தவராக இருக்கின்ற ஓர் இலகு யோகியாகவும் நிலையான யோகியாகவும் இருப்பீர்களாக. ஓர் சுயராஜ்ய அதிகாரி என்றால் உங்கள் பௌதிக புலன்கள் உங்கள் எண்ணங்களில் கூட உங்களை ஏமாற்றாத வகையில் உங்கள் பௌதிக புலன்கள் அனைத்தின் மீதும் மொத்த கட்டுப்பாட்டையும் கொண்டிருப்பதாகும். சில நேரங்களில் உங்களுக்கு சிறிதளவேனும் சரீர உணர்வு இருந்தால் அப்பொழுது நீங்கள் பலத்தையோ அல்லது கோபத்தையோ பயன்படுத்துகின்றீர்கள். ஆனால் தங்களின் அதிபதிகளான சுயராஜ்ய அதிகாரிகள் சதா ஆணவமற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் சதா பணிவுடன் சேவை செய்கிறார்கள். ஆகவே ஓர் சுயராஜ்ய அதிகாரியாக உங்கள் அதிபதியாக இருக்கின்ற போதை மூலமும் நம்பிக்கையுடனும் சக்தி வாய்ந்தவர்கள் ஆகுங்கள். அப்பொழுது நீங்கள் இலகுவாக ஓர் இலகு யோகியாகவும் நிலையான யோகியாகவும் இருப்பதுடன் மாயையை வென்றவராகவும் உலகை வென்றவராகவும் ஆகுவீர்கள். ஸ்லோகம்: ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து உங்கள் மனதின் மூலமும் புத்தி மூலமும் ஒளியை பரப்புவதில் மும்முரமாக இருங்கள். அப்பொழுது நீங்கள் எதனாலும் பயப்பட மாட்டீர்கள். ஓம் சாந்தி.